ஆராய்ச்சி கழகத்தோட ICAR இதோட விஞ்ஞானிகள் ஆய்வு பண்ணி ஒரு கட்டுரையை 2023 வெளியிட்டிருக்காங்க. இதுல அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னாக்க, இந்த கலப்பின பயிர் ரகங்கள் அறிமுகம் செஞ்ச பிறகு உணவுல இருக்கக்கூடிய சத்துக்கள் 45% குறைந்திருக்கிறதா சொல்றாங்க. அதாவது பாரம்பரிய பயிர் ரகங்கள்ல என்ன சத்துக்கள் இருந்ததோ அதுல ஒரு 45% குறைஞ்சு போச்சு. அப்படின்னா நீங்க மாப்பிள்ளை சம்பாவில் ஒரு 4 இட்லி சாப்பிடுவீங்கன்னா, இப்ப கலப்பின பயிர் ரகங்களை தயார் செய்யப்படுற இட்லியா இருந்தா அதே ஆற்றல் உங்களுக்கு கிடைக்கணும்னா இப்ப 8 இட்லி சாப்பிடணும். நீங்க 2 வாழைப்பழம் சாப்பிட்றீங்க அப்படின்னா இப்ப 4 வாழைப்பழம் சாப்பிடணும். இது சாத்தியமா? நமக்கு வயிறு அதே அளவு தான் இருக்குது, உடல் உழைப்பு குறைஞ்சிருக்குது, அப்ப சாப்பாடு குறைவாக தான் எடுக்கிறோம். அப்படிங்கும்போது உணவு அதிகப்படுத்துறதுக்கான சாத்தியமே இல்லை. அதிகப்படுத்தணும்னா உடல் சோர்வு மந்தம் இன்னும் அதிகமாகும். அதிகமாக சாப்பிட்டதோட விளைவா உணவு குறைவாக தான் எடுக்க முடியும், உணவு அதிகப்படுத்த முடியாது. அந்த குறைவான உணவுல ஆற்றல் அதிகமாக கிடைக்கும்.